ಕಟ್ಟಿರು ಏನಾಯಿರ ನಾನಿಕ ಸರ್ವ್ ಆಗಿ ಸಾಬುದಾನ ಹತ್ತಾರ ಸಾಬೂದಾನ ನಾನಿಗೂ ಬೌಲ್ ಇಡ್ತಾರೆ ಈ ಬೌಲ್ಗೂ ನಾನಿತ್ತು ಸಾಬಕ್ಕಿಂಡಲ್ಲಿ ಅದ್ರ ಇಟ್ಟು ಉಂಟಲ್ಲ சாபக்கீர நான் சொந்த கால்கிட்டு நான் சிட்டு பெச்சின இது வேக நானிட்டு சாக்கிர ஹலோ ஃபிரெண்ட்ஸ் எங்கே உள்ளார் எல்லாரும் இங்கே நான்க்கு நல்ல ஒரு பாயசம் எங்கேனாக்கு தண்ட நீங்கள் நார்மல் ஐத்து இது எந்த பி யார்க்கு வர இது பண்ட அே பண்டத்தை நீங்கள் எல்லாம் நமக்கு ஐட்டம் தரு ஃபுட்டிங் தினார் பின்னா டெண்டர் கொக்கன்ட்டு ஐஸ் கிரீம் தாரு டெண்டர் கொக்கண மிளேக் தினார் அங்கே தான் சுமார் நம்ம ஐட்டமில் இதுலாக்கோ அவரல்லே அங்கே யூஸ் ஆகித்த நான் இண்ட் ஒரு பாயச எங்கேனா ஆக்ட்ருச்செந்த நன்றி சானல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்க அண்டங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு அங்கே நீங்கள் முட்டத்துல பெல்பட்டன் பிரெஸ் ஆக்கோரி செந்தங்க நான் இது வீடியோஸ் எல்லாம் நீங்க நோட்டிஃபிகேஷன் இது வந்து அப்பங்க வரும் ஃப்ரெண்ட்ஸ் பண்டத்து பாயச எங்கேனா ஆகப்பிட்ருந்தாங்க நோக்கி பரே இப்போ நான் இண்டத்து ஒடச்சி ஒடச்சித்து பாவ் இ நான் இடத்தித்து ஒரு ப்ளேட்டிட்டேவண்டத்து பாவ ஒரு ஒரு பெச்சித ஒருத்தாவில் ஒருச்சிர் மக்கள் அது இதில் பாவெரு நான் கிண்ணத்திட்டு இப்ப இத நான் கிரைண்ட் ஆக்கி பண்ணே இதுக்கு உண்டலே நான் பண்டத்த தண்ணியேத்திரைத் தண்ணி பீத்தி ஒருத்தோ கிரைண்ட் ஆக்கி கிரைண்ட் ஆக்கி கிரைண்ட் ஆக்கும்போது சனாக்கைண்ட் ஆக்கித்ல தரி தரி உண்ட் நானூறு எட பெண்ட இடத்துக்கு அரை லிட்டர் தரை பால்ட பீத்தி ஒன்று இதை நான் அரை லிட்டர் இருத்தரை பாலில் பீத்தி ஒன்ட்டுல அரை லிட்டர் பால் ஒரு இடத்து பீத்தி தயார்பின்னே நெக்ஸ்ட்டு விட நானும் மதர்த்த தக்கா மில்க் மேட் பீத்தி ஒன்ட்டுள்ளேன் மில்க் மேட் கொரிய பீத்தித்து கொரிய பந்தரம் மீடா எங்கேனம்மாக்கா நீங்களும் இஷ்டம் அது மில்க் மேட் பீத்தும் மரங்கோட வரகோனும் இந்த தெளிக்கு மில்க் மேட் அடுக்கி பிடிக்கிறேன் தீ உண்டல் மெல்ல மில் மேட் பீத்தோரு கொரியா மில் மேட் பீத்தித்த இது அப்பமே மிக்ஸ் ஆக்கோரிங்க அடிக்கு பிடிக்கிற சாங்க நான் விட கொரிய மிள்க்கு மேட் பின்னா கொரிய பந்தாரிட்டுல மதக்கு தக்க அதுல பின்ன மிக்ஸ் ஆக்கிண்டி உண்டலே சாபக்கி நஞ்சிட்டுள்ள இப்போத்து மிஸ் ஆக்கிண்டபில் பேவோனு பாலி ഗ്യാസ് രീതി മീഡിയമിൽ ബെച്ചിട്ട് സാബാക്കിര ബേവാട്ടു ഗ്യാസ് രത്തി മീഡിയമിൽ ബെച്ചിട്ട് മിക്സ് ആക്കി ഉണ്ടിക്കോറു ഇന്ത്യലങ്കിൽ ഈ പാൽ അടി പിടിക്കരു അതായത് മിക്സ് ആക്കി പാൽ ശാബക്കും ബന്ധം ബന്ധും അത് ഇത്തരമു നോടെ ഈ ഗ്രൈൻഡാക്കി ബച്ചു ടെണ്ടർ കൊക്കോനറ്റ് ഇതുണ്ടല്ലേ പൽപ്പുണ്ടല്ലോ അതിട്ടുണ്ടല്ല மிக்ஸ்க்கிட்டுள்ளேன் இதுக்கு நான் ஒருத்தல் டெண்டர் கொக்கோனட் தண்ணி உண்டு அல்லே வண்ட தண்ணி அது மிக்ஸ் ஜார்க்கிட்டு தெல்லு வாஷ் ஆக்கிட்டு இட்டுள்ள மிக்ஸ் ஆக்கணும் ഗ്യാസ് രീതി ഫുൾ മെല്ലിൽ ബെച്ചറ നോൺസ്റ്റിക് കായ സബുൽ ബേറെ എടനു മെല്ലലെ ബേക്കോരു ഇതേ മീഡിയമല്ല ബേക്കോ നല്ല പൈക്കട്ട് പയച്ച പോലെ സൈഡിന പാട്ണ്ടി അത മിക്സ് ആക്കിട്ടുള്ള നല്ല പയച്ചിത്ത് പാൽ இப்போ நான் இதுக்கு அமுல்டங்கலோ ஃப்ரெஷ் க்ரீம் பாதி வீற்றி விட்டுள்ளேன் பாதி வீத்திட்டு மிக்ஸ் ஆக்கியேன் ஒருத்தே லெல் தறிட்டுள்ளேன் கேஸ்ரத்தி பந்தாக்கிண்டுள்ள மதுரையில் சம்மா உண்டா இல்லை சின்ட்டு சக்கா பின்ல மொதரையில் செம்மா இன்ட்டு நெக்ஸ்ட்டு கூட லாஸ்ட்டுக்கு நான் கேஸ் ரத்தி பந்தாக்கிப்பேன் பின்ன லாஸ்ட் கூட நான் இது நெய் பின்ன பாதாமும் பாதாம் ரொம்ப கொட்டைமிட அடி தோன்றேன் இப்போ நானாகி பாயசம் ரெடி ஆகிறதுனா கட்டி ஆயிடு ವೇ ನಾನಿಪ್ಪ ಸರ್ವ್ ಆಗಿರಲೇ ನನಗೆ ಪಾಯಸ ರೆಡಿ ಆಯ್ತು ಟೆಂಡರ್ ಕೊಕೋನಟ್ ಪಾಯಸ ಸೂಪರ್ ಟೇಸ್ಟ್ ಆಯ್ತು ಒರ್ಕ ನೀ ಟ್ರೈ ಆಕರು ಎಂನ ಆಯ್ತು ಕಮೆಂಟ್ ನನಗೆ ಕಮೆಂಟು ಚೆಲ್ಲರು ನನಗೆ ಇಂಟ್ರೆಸಿಪಿ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬೀಯಾರೇ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಶೇರ್ ಷೇರಾಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಆಕೋರ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋ ಮರ್ಕಂಡ ಇನ್ಶಾ ಅಲ್ಲಾ ಇನ್ನು ನಾನು ನಿಂತ್ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಕಟ್ಟರೆ ಅಸ್ಲಾಕು